இணைப்பதிவாளர் கூட்டுறவு சங்கங்கள் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கடையெழு வள்ளல்களில் ஒருவரான கொல்லிமலை ஆண்ட வல்வில் ஓரி மன்னனின் ஓரி வல்வில் ஓரி விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கன்று வெகு சிறப்பாக இரண்டு நாட்கள் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களையும், சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், அட்மா குழு தலைவர், மாவட்ட வன அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், திட்ட அலுவலர், மகளிர் திட்டம், மாவட்ட வழங்கல் அலுவலர், வட்டாட்சியர், அனைத்து துறை அலுவலர்கள், தோட்டக்கலைத்துறை, வேளாண்மைத்துறை, காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா கொல்லிமலை பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சுற்றுலாத்துறையின் மூலம் மாவட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மாவட்ட மக்களுமே இன்று சிறப்பு பேருந்துகள் மூலம் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்றைய கொல்லிமலையே ஒரு விழா கோலம் பூண்டு கீழே இருந்து பார்த்துருக்கலாம். எல்லாமே ஒரு புது பொலிவோட ஒரு தோற்றம் அளிக்கிறது. உங்களுடைய பொழுதுபோக்குக்காகவும் இந்த வரலாற்றுகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பல்வேறு நிகழ்ச்சிகள் பல்வேறு இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தோட்டக்கலை பூங்கா பார்த்திருந்தால் நீங்கள் வியந்திருப்பீர்கள். காய்கறிகள் மற்றும் விதைகள், கொட்டைகளை கொண்டு பல்வேறு உருவங்களை வரைந்திருக்கிறார்கள். மலர் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. படகு குழுமம், இன்னும் எண்ணற்ற சுற்றுலா தலங்களை எல்லாம் நீங்கள் இன்று பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். வாய்ப்பிருப்பவர்கள் இந்த விழா முடிந்த பிறகும் இதையெல்லாம் பார்த்து கொல்லிமலையினுடைய சிறப்பை கண்டுகளித்து செல்லுமாறு கூட்டுறவுத்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். கூட்டுறவுத்துறையில் நான்கு லேம்ப் சங்கங்கள் இந்த மலைப்பகுதியில் செயல்படுது. இந்த நான்கு லேம்ப் சங்கங்கள் மூலம் அறுபது கோடி ரூபாய் அளவுக்கு கடன் கொடுத்துருக்கிறோம். ஏறக்குறைய ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அளவுக்கு கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் ரேஷன் பொருட்கள் நாற்பது நியாய விலைக் கடைகள் மூலமாக இந்த துறை வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த தூரமாக இருக்குன்னு சொல்லிக்கிறதுக்காக எழுபத்தி ஒரு நகரம் நியாய விலைக் கடைகள் மூலமாக ஒரு முப்பது பேர் இருக்கிற ஒரு கிராமத்தை, சின்ன கிராமத்தை கூட நகரம் நியாய விலைக் கடை வாகனம் மூலமாக கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கூட்டுறவுத்துறைக்கு மிகச்சிறப்பான ஒத்துழைப்பு அளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள், தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த விழா சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்து.